Sara channel பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி நம்ம டைரெக்டாக அப்படியே டேப் இல்லாமல் அப்படியே மார்க் பண்ணி அப்படியே ஒரு ப்ளவுஸை கட் பண்ணி எப்படி தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒரு நாலு பகுதி நான் பிரித்து போட்டிருக்குது. அதில் முதல் ரெண்டு பகுதி நீங்கள் பார்க்காதீங்க, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் தொடர்ச்சியாக போய் பார்த்துக்கலாம். அடுத்த வீடியோ பார்க்குறதா இருந்தால் நீங்கள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ போடும்போது அடுத்த ரெண்டு வீடியோவும் பார்க்கும்போது உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்த நாள் தான் போஸ்டிங் போடுவேன். அதனால நீங்கள் அதில் நீங்கள் தெளிவாக அதில் பார்த்துக்கலாம். இந்த இந்த வீடியோவில் பர்டிகுலராக என்ன சொல்லித்தர போகிறாங்க அப்படின்னா, யோக்கு, அதாவது பட்டி, கிராஸ் பட்டின்னு சொல்லக்கூடிய யோக்கு வந்து எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணணும், அதாவது முன்னாடி இருக்கிற முன்பகுதியை வெட்டினதில் வச்சு யோக்கு எப்படி கட் பண்ண போகிறோம், அதே மாதிரி அந்த யோக்கு வந்து கஸ்டமர் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணி அதை கேட்டிருந்தாங்க அப்படின்னா அதில் என்னென்ன ஆல்ட்ரேஷன்லாம் இதில் பண்ண முடியும், அதை எப்படி பண்ணணும், அதை கப் சைஸு மற்றது எல்லாமே மாறாமல் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் சொல்லியிருப்பாங்க. ஸ்லீவ், அதே மாதிரி கை பகுதி வந்து வெட்டுறதுக்கும் அந்த ஆம்ஹோல் ரவுண்டில் வரக்கூடிய சந்தேகங்கள், ஆம்ஹோலுடைய ரவுண்டு எப்படி பொருந்தணும், அந்த ஃபிஷ் கட்டிங்னு சொல்லக்கூடிய இது வந்து எப்படி அதை கரெக்ட் பண்ணி கொண்டு வரணும், மற்றது எல்லாமே அந்த ஆம்ஹோல் சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் வந்துடும். ஸ்லீவ் கட் பண்ண கட் பண்ணும்போதே உங்களுக்கு ஆம்ஹோலை பற்றியுமே ரொம்ப விளக்கமாக அதில் சொல்லியிருப்பாங்க.
இந்த அளவு இப்படி நம்ம ப்ளேஸ் பண்ணுவோம். இங்கே கொஞ்சம் இதுக்கு ஸ்ட்ரைட் வராது, கொஞ்சம் கட் பண்ணியிருக்கோம். இங்கேயும் ஸ்ட்ரைட் வராது, அதுவும் நம்ம கட் பண்ணியிருக்கோம். ஆம்ஹோல் லைட்டாக ஒரு ஸ்லாண்டிங் கொடுத்துருக்கோம், அதனால் அதுக்கு அப்படி இருக்கும். இப்போ இந்த போர்ஷன் தான் நமக்கு நம்ம வைக்கிறது. இப்போ இதுக்கு யோக்கு வந்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா என்ன மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா ஒன் ஃபோர்த் வேஸ்ட்டு தான் ப்ளஸ் டூ இன்ச்சு. இல்லை இதையே நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க, ஒரு லைன் போட்டுக்கோங்க. இங்கே கொஞ்சம் கிளாத் இருக்கட்டும். இப்போ இந்த லென்த்து நீங்கள் இப்படி வைக்கிறீங்க அப்படின்னா இங்கே ஃபோல்டிங்க்காக உங்களுக்கு ஒரு கால் இன்ச்சு போயிருக்கு, அதனால் அந்த கால் இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து இங்கே உள்ள இது ஒன்றரை இன்ச்சு இருக்கான்னு தெரியல, ஆனால் ஒன்றரை இன்ச்சு நம்ம வைப்போம், அதனால் இங்கே வந்து மார்க் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இதில் ஒன்றரை இன்ச்சு இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த இதில் ஒன்றே கால் தான் இருக்குது. அதனால் நம்ம கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த வெயிஸ்ட் ரவுண்டில் நம்ம ப்ளஸ் டூ இன்ச்சஸ் ஆட் பண்ணிக்குவோம். இந்த இந்த அளவு ஆறே முக்கால் அப்படின்னா ஏழே முக்கால் எட்டே முக்கால் நமக்கு வேணும் ரெடியாக. அந்த அளவு தான் நமக்கு இங்கே வைக்கணும். இப்போ இதில் கால் இன்ச்சு கம்மியானது ஈக்குவல் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதில் வந்து ரெண்டு இன்ச்சு இதில் என்ன இருக்கோ ப்ளஸ் டூ இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. ஆறே முக்கால், ஏழே முக்கால், எட்டே முக்கால்.
ஓகேங்களா? இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு ஸ்லாண்டிங் லைன் தான் போடணும். எதனால் அப்படின்னா இடுப்பு கம்மியாக இருக்கும், இங்கே கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால் லைட்டாக ஒரு ஸ்லாண்டிங் போட்டுக்கோங்க. இதிலிருந்து இது வரைக்கும் தான் நமக்கு எட்டே முக்கால். இப்போ இதுதான் நமக்கு பட்டியினுடைய நீளம். இங்கே என்ன அளவு வருதோ அந்த அளவு தான் இங்கே நம்ம இதை வச்சு மெஷர் பண்ணும்போது இந்த அளவு வச்சு பண் பண்ணிவிட்டு ப்ளஸ் டூ இன்ச்சஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இதனோட உயரம் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத இதில் செக் பண்ணிக்கோங்க. மூன்றரை அப்படின்னா அஞ்சு இன்ச்சு வந்து எப்பவும் போல் ஒன்றரை இன்ச்சு சேர்த்து அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு குறைஞ்ச இங்கே என்ன ஹைட் இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அளவு நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மிடில் ரெடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வரணும். ஓகேங்களா? அப்போ இங்கே அரை இன்ச்சு இங்கே அரை இன்ச்சு அப்படிங்கும்போது உங்களுக்கு மொத்தம் மூணு இன்ச்சு இந்த சென்டரில் தேவைப்படும். ஏன்னா நம்ம இது கால்குலேஷன் போடணும்னு இல்லை. சப்போஸ் இது குறையக்கூடாது, எனக்கு இதே அளவு தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த மிட் பாயிண்டில் இந்த பெரிய டாட்டு, அதாவது மெயின் டாட்டுக்கிட்ட என்ன அளவு வருதுன்னு பார்த்துக்கோங்க. ப்ளஸ் ஒன் இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஒன் இன்ச்சை வந்து இங்கே நம்ம சேர்த்திக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த கிராஸ் வர்றது தான் சைடு, இந்த ஸ்ட்ரெயிட் வர்றது நமக்கு ஃப்ரண்ட் போர்ஷன். இப்போ இதில் நம்ம இந்த டாட்டினுடைய அளவை கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து மூணு இன்ச்சு வருது. அப்போ நம்ம இங்கே மூணே காலாக ஒரு கால் இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. எதனாலன்னா அந்த ஸ்டிச்சிங் லைன் வரணும். அதே மாதிரி இதோட ஹைட் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு வருது. இந்த ஒன்றரை இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. சப்போஸ் வரலைனாலும் நீங்கள் அந்த ஒன்றரை இன்ச்சு எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம லேண்டிங் லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த போர்ஷன் வந்து நமக்கு இதில் செட் ஆகணும். இதில் கொஞ்சம் தைக்கிறதுக்காக விட்டுருக்கேன், இதில் வந்து செட் ஆகணும். அதே மாதிரி இந்த லைன் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு செட் ஆகணும். அப்போ வந்து நமக்கு யோக்கு வந்து கரெக்டாக வரும். இங்கே லைட்டாக ஒரு ஒரு குவார்ட்டர் இன்ச் வர்ற அளவுக்கு கிராஸ் இருந்தால் போதும். ஃபுல்லாக ரொம்ப கிராஸ் தேவையில்லை.
இது வந்து லைட்டாக கிராஸ் போட்டுக்கோங்க. இதில் நம்ம வச்சு பார்க்கும்போது இந்த பாயிண்ட்டு இங்கே வந்து இது வந்து ஸ்டிச்சிங்க்காக விட்டுருக்கோம். அதனால் அது அது நமக்கு அந்த இது தேவையில்லை. நம்ம இந்த கார்னர்லேருந்து வச்சு பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக மேட்ச் ஆகணும். இங்கேருந்து பார்க்கும்போது இதுவும் நமக்கு மேட்ச் ஆகும். இங்கே எக்ஸஸாக இருக்கிறத நம்ம வெட்டிடலாம், ஏன்னா அது நமக்கு தேவையில்லை. அது வந்து நமக்கு நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணி முடித்தாலுமே அது எக்ஸஸாக வர்றது தான் நமக்கு பஸ்ட் பாயிண்ட்டினுடைய அளவு இதுதான் அக்யூரேட்டாக இருக்கும். இங்கே இது பண்ணும்போது ஏன்னா இது வந்து நமக்கு மெயினான ஒரு விஷயம். நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த போர்ஷன் வந்து நம்ம கரெக்டாக அரை இன்ச்சுக்கு ஸ்டிச் போட்டால் தான் இந்த சைடு வந்து நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக வரும். நம்ம இங்கே ஹாஃப் இன்ச்சு விட்டுட்டு நம்ம ஒரு குவார்ட்டர் இன்ச்சில் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா இந்த சைடுமே நமக்கு லூஸ் வர ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா கரெக்டாக இந்த ஸ்ட்ரைட் இதில் வரணும், இந்த ஸ்ட்ரைட்டு இதில் கரெக்டாக மேட்ச் ஆகணும். இது ரெண்டுலேயும் சேர்த்து தான் நம்ம தையல் போடுவோம். அதனால் இதில் அரை இன்ச்சு இதில் அரை இன்ச்சு நமக்கு கரெக்டாக வரணும். நீங்கள் இதை வச்சு செக் பண்ணி பார்க்கும்போதும் இதிலிருந்து தான் நம்ம ஸ்டிச்சு இந்த ஹாஃப் இன்ச்சு நம்ம ஸ்லாண்டிங் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இப்படி வச்சு தான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்ததுக்கப்புறம் இங்கே நம்ம லைட்டாக இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக தையல் போடுவோம். அப்போ கரெக்டு லைன் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு எல் ஒரு we shape, அந்த ஷேப் வந்து கரெக்டாக நீங்கள் கொடுக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு இந்த பட்டி வந்து பார்த்தீங்கன்னா சைடில் லூஸ் வராமல் நீட்டாக உங்களுக்கு பர்ஃபெக்ஷனாக ஃபிட்டிங் ஆகும். இதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ இதில் எப்படி நம்ம இங்கே நாச் போடணும் அப்படின்னா இந்த ஆம்ஹோலுக்கும் இதில் நா இது உள்கை வெட்டியாச்சு நாச் போட்டுக்கோங்க. நாச்சு வந்து எங்கேயுமே மறக்காமல் கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த நீடில் மார்க்கு நாச்சஸ் இதெல்லாம் கரெக்டாக போட்டுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தைக்கும்போது ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் தைக்க முடியும். இல்லாட்டினா நம்ம ஒவ்வொரு தடவையும் அதை மெஷர் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ இங்கே என்ன அளவு வருதோ மூன்றரை இன்ச்சு அப்படின்னா ஒரு இன்ச்சு சேர்த்து நாலரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே சென்டர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இது வந்து ஸ்டிச்சிங் லைன். அதே மாதிரி இங்கேயும் ஹாஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங் லைன். இது போக நமக்கு நடுவில் வர்ற போர்ஷன் இந்த அளவு நமக்கு ரெடியாக வரணும். இந்த சென்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃப்ரண்ட்டும் இதெல்லாமே கரெக்டாக வந்துடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த அரை இன்ச்சு போக இந்த இடம் கரெக்டாக வந்துடும். இந்த சைடுமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கோட இந்த அரை இந்த இந்த லைன் இந்த கரெக்டாக ஃபுல் லென்த் நம்ம அப்படியே வச்சுருக்கோம். அந்த அளவு நமக்கு கரெக்டாக வந்துடும். அப்போது நம்ம மெஷர்மெண்ட் இது வச்சு பார்க்கும்போதுமே எல்லா மெஷர்மெண்ட்டுமே கரெக்டாக வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதில் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னாலும் இங்கே ஹாஃப் இன்ச்சு போயிடும். இந்த லைன் வந்து கரெக்டாக செட் ஆகும். அப்போ நீங்கள் தைக்கும்போது இந்த தையல் போடும்போதுமே உங்களுக்கு அப்போ தான் ஈவனாக இந்த பேக்கும் ஃப்ரண்ட்டும் மேட்ச் ஆகும். நீங்கள் இங்கே ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றா இது ரொம்ப இறங்கி வந்துடும், இது ரொம்ப மேலே போயிடும். அதனால் மேக்ஸிமம் நீங்கள் வைக்கிற மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே இந்த சைடு போர்ஷனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்து கவனமாக வச்சுக்கோங்க. இதில் அரை இன்ச்சு இதில் அரை இன்ச்சு குறையும் போது உங்களுக்கு ஃப்ரண்ட்டும் பேக்கும் கரெக்டாக லைன் வந்து மேட்ச் ஆகும். யோக்கில் ஏதாவது டவுட் இருக்குங்களா?
மேம் அந்த கிராஸ் கட் பண்ணீங்களா மேம்?
இதுங்களா?
ஆ அந்த மேம் மேல அந்த ச- ஆ அந்த கிராஸ் அது வந்து அந்த துணி எப்படி வச்சு வைக்கணும்னு கொஞ்சம் சொ- வச்சு காட்டுங்க மேம்.
இது ஆ
ஸ்டிச் பண்ணும்போது மாறி வருது.
இல்லை, இப்போது இது வந்து ஸ்ட்ரெயிட் தானே.
ஆமாம்.
இதுலேயும் இதை வந்து முதல்ல நீங்கள் கிராஸாக தான் கட் பண்ணணும். இப்படி ஸ்ட்ரைட்டாக வெட்டக்கூடாது, சரிங்களா?
Okay ma'am.
இது வந்து கிராஸாக தான் கட் பண்ணணும்.
Okay ma'am.
இதை வந்து நம்ம இந்த ஷேப்பில் இருக்குங்களா, இந்த பாயிண்ட்டையும் இந்த பாயிண்ட்டையும் கரெக்டாக வச்சுக்கோங்க.
ஆமாம். Okay ma'am.
அப்போ இதுதான் பாயிண்ட்டு நமக்கு, சரிங்களா? கரெக்டாக இதில் அரை இன்ச்சு இதில் அரை இன்ச்சு இதில் நம்ம இது பண்ணும்போது இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும்.
Okay ma'am.
Stitch போடும்போது இந்த அரை இன்ச்சு இதில் இருக்கணும், சரிங்களா? அப்போ நீங்கள் திருப்பும்போது ஒரே லைன் ஸ்ட்ரைட்டாக வரும்.
Okay ma'am.
இல்லாட்டினா என்ன ஆகும்னா முன்னாடி அந்த பட்டி ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு எக்ஸஸாக வந்துடும். ஸ்டிச்சிங் போட்டு ஸ்டிச்சிங் போட்டிங்கன்னா கரெக்டாக வரும்.
அப்படிதான் வருதுங்க மேம்.
இந்த லைன் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வரணும்.
Okay ma'am. ரைட்டா. Okay ma'am.
இந்த பாயிண்ட் இங்கே வரணும். அதே மாதிரி இந்த பாயிண்ட்டு வைக்கும்போது இது வந்து கரெக்டாக இங்கே வரணும்.
Okay ma'am.
இந்த கிராஸ் போடுறதுக்கு காரணமே இதை கரெக்டாக வைக்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா நம்ம இதை ஷார்ப்பாக வச்சுட்டோம்னா அது எப்படி வச்சு தைக்கிறதுங்கிறது நிறைய பேர் இந்த கிராஸ் வந்து கரெக்ட் பண்ண முடியல. அதனால தான் இந்த கிராஸ் போட்டுடுறோம். அந்த கிராஸ் போடும்போது நம்ம அரை இன்ச்சு தான் இங்கே தைக்கிறோம். ஆனால் நீங்கள் அரை இன்ச்சே போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப பெருசாக போயிடும். அதனால் கொஞ்சம் சின்னதாக போட்டுக்கிட்டிங்கன்னா இங்கே வர வர நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும்.
Okay ma'am.
Thank you ma'am.
Okay, இந்த ஷேப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹை இந்த ரெண்டு இந்த அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக ஒரு இங்கே இருக்கிற ஹைட்டு, அதாவது இங்கே நம்ம வெட்டின ஹைட்டு தான் இங்கே வச்சுருக்கோம், இங்கே இருக்க டிஸ்டன்ஸ் தான் இங்கே வச்சுருக்கோம். இங்கே வந்து நம்ம கொஞ்சம் அந்த இதை மட்டும் எக்ஸஸாக வெளியே விட்டுருக்கோம், அவ்வளோதான்.
Okay ma'am.
மற்றபடி இது எல்லாமே ஈவனாக நம்ம ஒரே மாதிரி தான். இந்த சீம் அலவன்ஸ் மட்டும்தான் இதில் அதிகமாக இருக்கும். ஏன்னா அது இதில் பாதி வந்துடும், இதில் பாதி வந்துடும்.
Okay.
அதனால் உங்களுக்கு ஒரு குவார்ட்டர் இன்ச் மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப அதிகமாக வச்சிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு இதாயிரும். இந்த அளவு நம்ம கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதே இந்த பாயிண்ட்டு மறுபடியும் இதை கிராஸ் பண்ணி இதை கரெக்டாக இதில் கொண்டு வந்து முடிச்சுக்கோங்க. இங்கே நம்ம Cross போட தேவையில்லை, அது எக்ஸ்ட்ரா வர்றதை நம்ம வெட்டிக்கலாம்.
Okay.
ஏன்னா இதுவுமே நமக்கு கொஞ்சம் கிராஸாக தான் வரும் ஃபைனலாக, அதை வந்து நம்ம வெட்டிக்கலாம்.
Okay. அப்புறம் அந்த பட்டியில கிராஸ் பண்ணீங்களா மேம்? அந்த இடுப்பு சைடு, அந்த பேக் சைடு ஆ அதுல கிராஸ் ஆ அந்த கிராஸ் பண்ணீங்களா?
இதுங்களா? இது என்ன,
அது வந்து எல்லா பிளவுஸ்க்குமே அப்படி செய்யணுமா மேம்?
இது எல்லாத்துக்குமே அப்படிதான் வரும். ஏன்னா இந்த போர்ஷனை விட இந்த போர்ஷன் கம்மியாகும், கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக தானே வரும்.
Okay ma'am.
ஆனால் ஸ்ட்ரைட்டாக வர்றவங்களுக்கு சொல்லலை, ஏன்னா மேக்ஸிமம் வேஸ்ட்டு. இப்போ இது செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி இருக்குது, இங்கே ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் தான் இருக்குது அப்படின்னா ஒரு ஃபோர் இன்ச்சஸ் டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னா அந்த ஸ்லாண்டிங் போடலாம். ஒரு சிலருக்கு இங்கேயும் முப்பத்தெட்டு இங்கேயும் முப்பத்தெட்டு அந்த மாதிரி வர்றவங்களுக்கு தேவைப்படாது, ஏன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக தான் வரும்.
Okay ma'am.
அப்போ வந்து அந்த கிராஸ் வந்து நமக்கு தேவைப்படாது.
Okay.
இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்படி சப்போஸ் இதில் குவார்டர் இன்ச் வெட்டலை அப்படின்னா நீங்கள் இந்த ஒன் Fourth வைக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஒரு போர்ஷன் பார்த்தீங்கன்னா இப்படி கீழேயும் மேலேயுமா இப்படி இப்படி ரொம்ப இப்படி வந்துடும்.
Okay.
இப்போ நீங்கள் சப்போஸ் இந்த கா குவார்டர் இன்ச் வெட்டிட்டு இதை நீங்கள் மேட்ச் பண்ணீங்கன்னா இங்கே ஈவனாக வந்துடும், இதுவும் ஈவனாக வந்துடும். நீங்கள் தையல் போடும்போது அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். இல்லாட்டினா ஒரு பட்டினோட ஒரு கால் இன்ச்சு மட்டும் இங்கே எக்ஸ்ட்ரா நீட்டிகிட்டு இருக்கும். நம்ம இதை மேட்ச் பண்ணும்போது ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிடுவோம். அதனால் இங்கே இருக்க இடுப்பு சுற்றளவு நமக்கு முப்பது இன்ச்சு அப்படின்னா ஏழரை ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு ஒன்பது இன்ச்சு எடுத்துக்கோங்க.
Okay.
அதே அளவு நம்ம Straight பண்ணிட்டு இங்கே மட்டும் ஒரு குவார்ட்டர் இன்ச்சு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணால் போதும்.
Okay ma'am.
இது வந்து நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை. இங்கே எக்ஸ்ட்ரா, அதனால தான் சைடில் கொஞ்சம் துணி விடுங்கன்னு சொல்கிறேன். இங்கே மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு இதை மட்டும் நீங்கள் கிராஸ் பண்ணிங்கன்னா போதும்.
Okay
அப்போ நமக்கு இங்கே இருக்க அளவுக்கு இந்த அளவு அதிகமாக வரும், இந்த அளவு கம்மியாக வரும். அதை ஸ்லாண்டிங் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும்.
okay ma'am.
அதே மாதிரி இந்த இங்கே வர இந்த ஸ்டிச்சு இந்த எட்ஜில் வருது அது எல்லாமே நம்ம கரெக்டாக போடணும் அப்படின்னாவே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இந்த இடத்துல ஒரு குவார்ட்டர் இன்ச்சு நம்ம இது அதிகப்படுத்துவோம். அப்போ தான் நம்ம ஃபைனலாக இது வச்சு மேட்ச் பண்ணும்போது இது ரெண்டும் ஈக்குவலாக வரும். இந்த போர்ஷனுமே தனித்தனியாக வி மாதிரி வராமல் ஒன்று மேலே ஒன்று வரும். ஏன்னா இங்கே நம்ம டாட் பிடிக்கும் போது இந்த போர்ஷன் கொஞ்சம் கீழே இறங்கும். அப்போ நீங்கள் ஜாயின் இந்த குவார்ட்டர் இன்ச்சு நீங்கள் இங்கே எக்ஸ் எக்ஸஸ் பண்ணலை அப்படின்னா இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே போகும். அப்போ நீங்கள் இந்த பாயிண்ட்டை மேட்ச் பண்ணிடுவீங்க. பேக்கும் ஃப்ரண்ட்டும் மேட்ச் பண்ணும்போது ஒன்று வி ஷேப்பில் போகும், ஒன்று ஸ்ட்ரைட்டாக போகும்.
அப்போது நம்ம இங்கே கட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இதை நீங்கள் ஈக்குவல் பண்ணும்போது இங்கே நீங்கள் டாட் பிடிக்கும்போது உங்களுக்கு அது கரெக்டாயிரும்.
Okay ma'am.
அதே மாதிரி இங்கே ஒரு ஸ்லாண்டிங் கொடுக்குறீங்க, இங்கே ஸ்லாண்டிங் கொடுத்ததை வந்து நீங்கள் இங்கே டாட் பிடிக்கும்போது அது கொஞ்சம் இப்படி விரியும் போது இது கூட மேட்ச் ஆகிக்கும் உங்களுக்கு ஷோல்டர். சரிங்களா? ஒவ்வொரு டாட் பிடிக்கும் போது அதே மாதிரி இங்கே நம்ம கிராஸ் கொடுக்கறதுக்கான காரணமும் இங்கே டாட் பிடிக்கும் போது இந்த போர்ஷன் கொஞ்சம் இப்படி முன்னாடி வந்துடும். நம்ம அதுலேயே பட்டி வச்சுட்டோம் வெட்டாமல் அப்படின்னா இந்த போர்ஷன் இப்படி வி மாதிரி தான் நமக்கு வரும். அப்போ நம்ம அது வெட்டிட்டோம் அப்படின்னா நார்மலாக எந்த ஒரு ப்ளவுஸாக இருந்தாலுமே நம்ம லெக் நெக்கு லூஸ் வருது அப்படிங்கிறதுக்காக மட்டுமே நம்ம வந்து இதை கட் பண்ணுறது இல்லை.
Okay ma'am.
இந்த இப்படி கிராஸ் வர்றதையும் கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நெக் லூஸ் வருது அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம கட் பண்ணுவோம். ரெண்டு பர்பஸ்க்காகவுமே இந்த இடத்துல நம்ம ஒரு லைன் கட் பண்ணுவோம். அது கட் பண்ணுறது கிராஸ் கட்டிங்காக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணுவோம். ஸ்ட்ரெயிட் கட்டிங்காக இருந்தால் இந்த ஒரு ஸ்லாண்டிங் வர்றதை மட்டும் நம்ம கட் பண்ணால் போதும். மற்றபடி அதிகமாக கட் பண்ணால் டைட் ஆயிரும். ஓகேங்களா?
Okay ma'am.
இப்போ நம்ம இது ஆம் ஹோல் வந்து நம்ம இதில் இது என்ன இருக்கோ இது எல்லாமே நம்ம பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆம் ஹோல் மட்டும் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்காக. சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு இதில் ஏழே முக்கால் வருது. அப்போ நான் மார்க் பண்ணும்போது ஏழரைக்கு நான் வந்து வச்சா போதும். ஏன்னா அதில் ஸ்ட்ரைட்டுக்கும் ரவுண்டுக்கும் கால் இன்ச்சு நமக்கு வித்தியாசம் வரும். இதில் வந்து நம்ம இந்த அளவை விட்டுருங்க, மேலே சீம் அலவன்ஸை விட்டுருங்க. விட்டுட்டு ஏழே முக்கால் வருது, நம்ம ஏழரை வந்து நம்ம ஆம்ஹோல் ரவுண்டாக மார்க் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம ஸ்லீவ் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஜாயிண்ட் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா துணி கொஞ்சம் சேர்த்தி நம்ம வாங்கணும். எல்போ ஸ்லீவெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா ஒன்றே கால் மீட்ரு வாங்கணும். ஏன்னா இப்படி குறுக்க போட்டு ஜாயிண்ட் போடும்போது சில சமயம் நம்ம ஜாயிண்ட் ஜ போட்டு அதை அட்டாச் பண்ணும்போது ஆம்ஹோல் கிட்ட சுருக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்லீவை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த ஒரு ஜாயிண்ட்டுமே இல்லாமல் போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த பர்ஃபெக்ஷன் வந்து இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ்னுடைய லென்த்தை வந்து நம்ம மார்க் பண்ணுவோம். கீழே எப்பவும் போல் வெயிஸ்ட்டுக்கு போடுற மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. அது வந்து நார்மல் ப்ளவுஸாக இல்லை லைனிங் ப்ளவுஸா அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி கீழே எவ்வளோ ஸ்பேஸ் வேணுமோ அதை விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து வச்சுக்கோங்க. இது வந்து ஸ்டிச்சிங் லைன் போயிடும். கரெக்டாக இந்த ஷோல்டர் பாயிண்டில் தான் மார்க் பண்ணணும். அதை தான் நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு எடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் இந்த நாச்சஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே போடுற சென்டர் நாச் வந்து கரெக்டாக இந்த ஷோல்டரில் ஜாயிண்ட் ஆகலை அப்படின்னா நீங்கள் இப்படி சென்டர் பிடிக்கும்போது என்னாகும் அப்படின்னா உங்களுக்கு இந்த சென்டருமே மாறும். சரிங்களா? அதனால தான் மேக்ஸிமம் இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் மேட்சாக நம்ம கொண்டு வரணுங்கிறது. இதில் பிடிக்கும்போது தான் உங்களுக்கு இந்த லென்த்து கரெக்டாக வரும். நம்ம சப்போஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் முன்னாடியோ பின்னாடியோ போட்டுட்டீங்கன்னா நீங்கள் அடுத்த ப்ளவுஸ் தைக்கும்போது இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கிராஸ் தெரியும். ஒரு சிலருக்கு கை வந்து ரொட்டேட் ஆகுது, கரெக்டாக சீட்டிங் ஆகலை, ஸ்ட்ரைட் வரல அப்படிங்கிறது எல்லாமே இந்த சென்டர் வந்து இந்த நாச்சும் இந்த ஷோல்டர் பாயிண்ட்டும் கரெக்டான இடத்துல உங்களுக்கு மேட்ச் ஆகலை, முன்ன பின்ன தள்ளி வருது அப்படின்னா கை வந்து திரும்பின மாதிரியோ ரொட்டேட் ஆன மாதிரியோ அந்த மாதிரி தான் வரும். அதனால் நம்ம கரெக்டாக இந்த சென்டர் பாயிண்ட்டை மட்டும் கரெக்டாக பார்த்து இதில் மார்க் பண்ணிக்கோங்க. இதில் என்ன அளவு வருதோ அதுதான் நம்ம மார்க் பண்ணணும். அதுக்கு மேலே ஹாஃப் இன்ச்சு சீம் அலவன்ஸ். இதுதான் நமக்கு லென்த்து. இப்போ இதில் வந்து நம்ம கேப் ஹைட்டு வந்து தனியாக மார்க் பண்ண போகிறதில்ல. இதில் என்ன வருதோ இதை கரெக்டாக இந்த இதில் வச்சு, சப்போஸ் உங்களுக்கு இதில் ஒரு ஹேண்ட்லேயே இதை பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் குண்டூசி போட்டுக்கோங்க. அந் அந்த அந்த இடத்துல குண்டூசி போட்டுட்டு கரெக்டாக இது இந்த இந்த ஃபோல்டிங் எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக தெரியணும். நல்லா உள்ளெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அளவில் வித்தியாசம் வந்துடும். கரெக்டாக இந்த ஸ்டிச்சிங் லைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்படி வச்சு கரெக்டாக அந்த ஸ்டிச்சிங் லைன் எங்கே வருதோ அதை வந்து மார்க் பண்ணுங்க. இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. மேலே வந்து அரை இன்ச்சு, கீழே பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்லீவ் வந்து அஃபெக்ட் ஆகும். அதனால் சீம் அலவன்ஸ் இதுக்கு மேலே தான் நம்ம வரும். இந்த இடம் தான் நம்மளுக்கு வந்து ஆம்ஹோலினுடைய அளவு. இதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சு கை சுற்றளவுக்கு அப்புறம் ஒன்றரை இன்ச்சு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இந்த லைன் தான், இந்த ஸ்டிச்சிங் லைன் இது பார்த்தீங்களா, இதுதான் நமக்கு கேப் ஹைட்டு. இதில் நம்ம ஏழரை இன்ச்சு நம்ம ஒரு இது செக் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இந்த இதில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது எடுக்கலைனாலும் உங்களுக்கு கரெக்டாக தான் வரும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் அக்யூரேட்டாக இருக்கட்டுமே அப்படிங்கிறக்காக. இப்போ நீங்கள் ஆம்ஹோல் வந்து அதில் இருக்கப்படி வெட்டணும் அப்படின்னாலுமே ஸ்லீவ் எப்படி நம்ம கட் பண்ணோமோ அதே மாதிரி தான் இந்த போர்ஷனை வந்து கரெக்டாக இதில் சீட் பண்ணிக்கோங்க.
சீம் லைன் எங்கேவோ அதுதான் நம்ம வைக்கணும் எல்லா இடத்துலையுமே. ஏன்னா உள்ளே இருக்கிறது தான் நமக்கு வந்து எக்ஸஸ் சீம் அலவன்ஸு. இது வந்து சீம் லைனு. சீம் லைனுக்கும் சீம் அலவன்ஸுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதை வச்சுட்டு இந்த ஷேப் எப்படி இருக்கோ அது உங்களுக்கு சப்போஸ் அதில் ஏதாவது இதே மாதிரி வேணும் அப்படின்னா இதில் ஏதாவது நீங்கள் மார்க்கிங் போட்டுட்டு அதை அப்படியே நம்ம பேட்ச் பண்ணலாம். அவ்வளோ இது வேண்டாம் அப்படின்னா நம்ம நார்மலாக எப்பவும் எப்படி ஆம்ஹோல் மார்க் பண்ணுவோமோ அதே மாதிரியே பண்ணிக்கோங்க. நாலாக டிவைட் பண்ணுறது, ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சு கட் பண்ணுறது, நீங்கள் என்ன மெத்தட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இதில் பாதி எடுத்தேன் அப்படின்னா இதில் ஒரு மார்க்கிங் போட்டுக்கோங்க. அப்புறம் இதில் பாதி இதில் ஒரு மார்க்கிங் போட்டுக்கோங்க. இதை வந்து நீங்கள் நாலாக டிவைட் பண்ணி லைன் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இதுதான் நமக்கு ஆம்ஹோல். இதோட நீங்கள் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த ஹாஃப் இன்ச்சு நமக்கு போயிடும். ரொம்ப இழுக்க வேண்டாம். இதோட நம்ம வைக்கும்போது இந்த நாச் வந்து இதில் நமக்கு மேட்ச் ஆகும். அதுக்கப்புறம் இது வந்து நம்ம ஸ்டிச்சிங் ஒன்றரை இன்ச் விடுறது. இந்த லைனை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஹாஃப் இன்ச்சு நம்ம விட்டுருக்கோம் சீம் அலவன்ஸ் அப்படின்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போதும் சரி, யோக் ஜாயின் பண்ணும்போதும் சரி, நீங்கள் அதே அந்த அரை இன்ச்சுக்கு தான் நீங்கள் தையல் போடணும். கம்மியாக போட்டீங்க அப்படின்னா அந்த இடம் உங்களுக்கு நல்லாவே கேப்பு மாதிரி ஸ்லீவ் கிட்ட தூக்கிட்டு இருக்கும். இப்போ இதை நீங்கள் மெஷர் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழே முக்கால் வரணும். ஏன்னா ஏழரை இன்ச்சு வச்சு லைன் போட்டிருக்கோம். அதை பெண்ட் ஷேப்பாக கொண்டு வரும்போது உங்களுக்கு ஏழே முக்கால் நமக்கு வரும். அப்போ இந்த ஸ்லீவ் ஸ்லீவுக்கும் இதுக்கும் நமக்கு மேட்சிங் கரெக்டாக வந்துடும். இதில் ஆம்ஹோல் டீப்பு சும்மா லைட்டாக நம்ம கட் பண்ணால் போதும். மேலே வச்சு ஃபோல்டு பண்ணிங்கன்னா உள் கிளாத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. இது நம்ம உள்கை கட் பண்ணியாச்சு. இதில் வந்து ஒரு ஆம்ஹோல் இந்த ஷோல்டர் வந்து நமக்கு கரெக்டாக வரணும்னா இந்த இந்த லைன் வந்து நம்ம அப்படியே ஸ்மூத்தாக கொண்டு போகணும். இல்லாமல் இப்படி கொண்டு வந்து இப்படி நீங்கள் வளைச்சிங்க அப்படின்னா இந்த இடம் இந்த ஃப்ரண்ட் போர்ஷனில் தூக்கிட்டு நிற்கும். சரிங்களா? அதனால் எப்பவுமே நம்ம இப்படி ஷார்ப்பாகவும் கொண்டு போயிடக்கூடாது. இங்கே ஸ்டார்ட் பண்ணுற இந்த வளைவு வந்து லைட்டாக அப்படியே ஸ்மூத்தாக கொண்டு போய் தான் நீங்கள் ஸ்லீவில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி கொண்டு போனீங்க, ஒரு நார்மலாக ஒரு ரெண்டு இன்ச்சிலேயே நான் இப்படி கிராஸ் பண்ண சொல்லியிருப்பேன். நம்ம வந்து மூணு இன்ச்சு நான் மூணு மூன்றரை இன்ச்செல்லாம் வச்சுட்டு நம்ம இதை கொண்டு வந்து இப்படி ஸ்கொயர் பண்ணி இப்படி கர்வ் பண்ணீங்க அப்படின்னா பேக்லேயும் சரி ஃப்ரண்ட்லேயும் சரி ஒரு சின்னதாக ஒரு கேப் மாதிரி இப்படி நம்ம கையில் பிடிக்கிற அளவுக்கு இந்த இடத்துல தூக்கிட்டு இருக்கோம். அதனால் எப்பவுமே ஸ்லீவ் கட் பண்ணும்போது இது வந்து நம்ம லைட்டாக இப்படி கொண்டு போய் தான் நம்ம அதில் கட் பண்ணணும். இதை வச்சு நம்ம மேட்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து நமக்கு ஸ்டிச்சிங் லைன், இதுவுமே ஸ்டிச்சிங் லைன். இது போக இதிலிருந்து நம்ம இப்படி கொண்டு வரோம் அப்படின்னா இதில் கொண்டு வந்து இப்படி மேட்ச் பண்ணும்போது இந்த ரெண்டு பாயிண்ட்டும் நமக்கு கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா தான் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு இப்போ ஃப்ரண்ட்லேயும் அதே மாதிரி இந்த டீப் கட் பண்ணியிருப்பீங்க உள்கை, அதே மாதிரி இதுலேயும் இந்த இடத்துல உள்கை கட் பண்ணியிருப்பீங்க. டாட் பிடிச்சது போக இந்த ஃப்ரண்ட்டும் இந்த ஃப்ரண்ட்டும் மேட்ச் ஆகிக்கும், இந்த பேக்கும் இந்த பேக்கும் மேட்ச் ஆகிக்கும். இந்த பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு ஒரே இடத்துல தான் ஜாயிண்ட் ஆகணும். இந்த பக்கம் எக்ஸஸாக விடுறது இப்போ நானே பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் தள்ளி இருக்குது. அதை வந்து நீங்கள் கரெக்டாக விட்டுட்டீங்கன்னா ஃபைனலாக நம்ம கட் பண்ண தேவையில்லை. இல்லாட்டினா ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எக்ஸஸாக வரதை நம்ம கொஞ்சம் கட் பண்ணுற மாதிரி வரும். இங்கே விடுற ஸ்பேஸு இங்கேயும் அளவு கரெக்டாக இருக்கணும், இங்கேயும் அளவு கரெக்டாக இருக்கணும். ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ் எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி விட்டுட்டிங்கன்னா ஃபைனலாக நம்ம பிசுறு கட் பண்ணுற மாதிரி வராது. சப்போஸ் அது நம்ம கவனிக்க மாட்டோம் மேக்ஸிமம் கட் பண்ணும்போது, அது அதிகமாக வந்தால் நீங்கள் ஃபைனலாக கட் பண்ணிக்கோங்க. ஆனால் நமக்கு உள்பக்கம் தேவைப்படுற அளவுகள் எல்லாமே வந்து நமக்கு கரெக்டாக ப்ராப்பராக இருக்கணும். அப்போ தான் வந்து இதில் என்ன அளவு நமக்கு இருக்கோ அதே அளவுக்கு நம்ம இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அதே மாதிரி இங்கே ஃபோர்த் டாட் வந்துச்சு அப்படின்னாலும் இங்கே நம்ம ஒரு ஹாஃப் இன்ச்சு அதிகப்படுத்திக்கணும். ஆனால் யோக்கு வந்து இந்த அளவுக்கே தான் நம்ம மெஷர் பண்ணணும். மேலே வர துணியை மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச்சு கீழே டவுன் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஃபோர்த் டாட் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா?
இதுக்கு எப்பவும் போல் நீங்கள் யோக் பீஸு, இந்த நெக் பீஸ் இது எல்லாமே யூஸ்வலாக ஓப்பன் பீஸு, நெக் பீஸ் எல்லாமே நம்ம எப்பவும் வெட்டுற மாதிரி ஒரே மாதிரி தான் நம்ம வெட்ட போகிறோம். அதில் வந்து எந்த வித்தியாசமும் கிடையாது. இப்போது நம்ம ஒரு அளவு ப்ளவுஸை மட்டும்தான் நம்ம இருக்குது அப்படின்னா இந்த ப்ரொசீஜர் எல்லாமே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா சேம் டிட்டோவாக இதில் என்ன இருக்கோ, இதில் எப்படி இருக்கோ எல்லாமே நம்ம அதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணலாம். சப்போஸ் நமக்கு அளவுகள் மட்டும் போதும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கூட நம்ம, நான் என்னோடய வீடியோஸ்லேயே இருக்குது, உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா அளவுமே எடுத்து ஃபஸ்ட்டு எல்லாம் டோட்டலாக நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணுவோம். இதே மாதிரியே எல்லாருமே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னாலும் கஷ்டம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து எனக்கு அளவுகள் வந்து கரெக்டாக பர்டிகுலராக குவிச்செல்லாம் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்க நார்மலாக ஒரு அளவு ப்ளவுஸு, அந்த அளவு ப்ளவுஸ் மட்டுமே நமக்கு பர்ஃபெக்ஷனாக இருந்தால் போதும். அதை வச்சு நம்ம அப்படியே வச்சு நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
இந்த வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு அந்த பட்டியை பற்றியும் ஸ்லீவை பற்றியுமே வந்து ஓரளவுக்கு விளக்கமாக சொல்லியிருப்பாங்க. இதனுடைய சந்தேகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோஸ்ல இன்னும் கொஞ்சம் நிறைய விளக்கங்கள்லாம் இருக்கு. அதனால இந்த வீடியோவோட முடிஞ்சிருச்சுன்னு நீங்க நினைக்க வேண்டாம். இன்னும் வந்து உங்களுக்கு நிறைய டவுட்லாம் கிளியர் பண்ற அளவுக்கு அடுத்த வீடியோஸ் நிறைய இருக்கு. அதனால நம்ம அடுத்த வீடியோல மறுபடியும் பார்ப்போம். நன்றி.